ஹலோ நேயர்களே, இன்றைக்கி நான் உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 1.25 ஏக்கர் மெயின் ரோட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க முழுமையாக இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிலத்தை பற்றின தகவல் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் முதல்ல எங்கே இருக்குன்னு பார்த்துருவாங்க. நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து அத்தானி மற்றும் மேட்டூர் போகிற ரோட்டில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1.25 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1 ஏக்கர் 25 சென்ட் நிலம் மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா நல்லா மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா 150 அடிங்க. பேக்கரி இல்லை பெட்ரோல் பங்க்கு அந்த மாதிரி கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்த நிலம், சூட்டபிள் லேண்டுன்னு சொல்லலாங்க. இந்த நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த நிலத்தை ஓனர் வந்து பிரித்து தர்றதுக்கும் தயாராக இருக்காங்க 25 சென்ட்டாக. அப்படி 25 சென்ட்டாக பிரித்தா 5 பாகமாக வருங்க. 25 சென்ட்டாக பிரித்து தர்றதுக்கும் இடத்தின் உரிமையாளர் தயாராக இருக்காங்க. ஒரு சென்ட்டுக்கு 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க மொத்தம் விற்பனைக்கு வந்திருக்கிறது. 150 அடி ரோடு பேஸில் இருக்குங்க. மெயின் ரோட்டில் கோபியிலேருந்து அத்தானி மற்றும் மேட்டூர் போகிற ரோட்டில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.